அண்மை செய்தி, நெல்லை மாவட்டம் நாங்குநேரி மாணவன் சின்னதுரை மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்ட ஒரு மாணவன் மீது மீண்டும் தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு, என்ன காரணம்?
நிச்சயமாக அருணேஷ், நாங்குநேரியை சேர்ந்த சின்னத்துரை என்ற மாணவன் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் ஆண்டு தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது அதே பள்ளியில் படிக்கும் சக வகுப்பு மாணவர்கள் சின்னத்துரையின் வீட்டிற்குள் புகுந்து அவரை அரிவாளால் சரமாரியாக தாக்கினர். இதை பார்த்து சின்னத்துரையின் தங்கை அதை தடுக்க முயன்ற போதும் அவருக்கும் அரிவாள் வெட்டு விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பேசு பொருளாக மாறியது. இவர் +2 பொதுத் தேர்வில் 496 மதிப்பெண்கள் பெற்று தனது கல்வி திறனை நிரூபித்தவர். இந்த நிலையில்தான் நாங்குநேரி மாணவன் சின்னத்துரை மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கிரிண்டர் செயலி மூலம் நாங்குநேரி மாணவன் சின்னத்துரையிடம் பழகி ரெட்டியார்பட்டி மலைப்பகுதி அருகே வரவழைத்து ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். மாலை 6:30 மணி முதல் 7:30 மணிக்குள் இந்த சம்பவமானது நடந்திருக்கிறது. உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாணவர் சின்னத்துரை உடனடியாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தற்பொழுது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நாங்குநேரியில் இந்த மாணவன் தாக்குதல் உள்ளான பொழுது அந்த மாணவர்கள் ஏதேனும் பழிவாங்கும் நோக்கத்தோடு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்களா என்ற கோணத்திலும் தற்பொழுது காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். எனினும் இதன் உண்மைத்தன்மை என்பது இதனுடைய விசாரணை முடிவில் நிச்சயமாக வெளிவரும் என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.